ஒரு கிராமத்துல விசித்திரமான ஒரு மர்மம் நிலவிக்கிட்டு இருந்துச்சு. தினமும் ராத்திரி எல்லா வீட்ல இருந்தும் ஒரே ஒரு பொருளை மட்டும் ஒரு திருடன் திருடிட்டு போறான். விலை உயர்ந்த நகைகளோ பணமோ இல்ல, ரொம்பவே அற்பமான ஒரு விஷயம். ஆனா தொடர்ந்து நடந்த இந்த திருட்டு அந்த கிராம மக்கள் மத்தியில ஒரு பெரிய குழப்பத்தையும் பதட்டத்தையும் உருவாக்கிச்சு. அது என்ன பொருள், ஏன் திருடப்படுது, யார் அந்த திருட?
இந்த கேள்விகளுக்கு முடிவெடுக்க முடியாமல் நிறைய இளமகிழன்கள் இருக்காங்க. அவர்களுக்காக இந்த காணொளி.
இந்த கேள்விகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும்னு இளமகிழன் முடிவெடுத்தான். இளமகிழன் அந்த கிராமத்தோட சிலம்பாட்டக்கலை ஆசிரியர். சும்மா இல்ல, நியாயத்துக்கும் நீதிக்கும் துணை நிக்கிற ஒரு வீரன். கிராமத்து சனங்க எல்லாம் கவலையோட கூடி நின்னப்போ அவன் அவங்களுக்கு தைரியம் சொன்னான். கவலைப்படாதீங்க, இந்த கள்ளனை பிடிக்காம எனக்கு தூக்கம் இல்ல, என்னோட சிலம்பு சாமி மேல சத்தியம்னு உறுதியா பேசினான். அவனோட குறிக்கோள் மாறி போச்சு. சிலம்ப பயிற்சியில இருந்த வேகம் இப்போ திருடனை பிடிக்கிற வெறியா மாறுச்சு. இரவு வந்தா போதும் அவன் தூங்குறத மறந்துட்டு அந்த கூரை மேல அந்த தெருவோட ஓரத்துல என்ன கண்ணுங்கருத்துமா காவலுக்கு நிப்பான். ஆனா அந்த திருடன் எப்பவுமே இவனை விட உருப்படி மேலேயே இருந்தான். எப்பவும் இலக்கு அடைய முடியாம இளமகிழன் குழப்பத்துல இருந்தான். தொடர்ந்து பல இரவுகள் இளமகிழன் தூக்கத்தை தியாகம் செஞ்சான். ஒவ்வொரு இருண்ட மூலையையும் நோட்டமிட்டான். ஆனா காலையில பார்க்கும்போது எப்பவும் போல அணையாத விளக்குகள் அணைக்கப்பட்டிருந்தன. வெறும் எரிந்த திரி மட்டும் அங்க மிச்சம் இருந்தது. நான் எல்லா மூலைகளையும் பார்த்துட்டேன், எப்பவுமே ஒரு படி முன்னாடி போயிடுறான்னு தனக்குள்ளேயே முணுமுணுத்தான். தோல்வி அவனை சோர்வடைய வைக்கல. மாறாக இந்த திருட்டுக்கு பின்னாடி ஏதோ ஒரு முக்கியமான பாடம் ஒளிஞ்சிருக்குமோன்னு ஒரு உள்ளுணர்வு அவனுக்குள்ள எழுந்துச்சு. இருந்தாலும் அவனோட கவனம் முழுக்க திருடனை பிடிக்கிறதுல தான் இருந்துச்சு. ஆழமான உண்மையை விட தன் இலக்கை அடைவதுதான் அவனுக்கு பெருசா இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் ஆழ்ந்த நடுநிசியில அந்த அதிர்ஷ்டம் இளமகிழனுக்கு கிடைச்சது. தூரத்துல ஒரு வயசான நிழல் மெதுவா நகர்ந்து வந்து ஒரு வீட்டின் விளக்கருகே நின்றது. கையில் ஒரு சின்ன பையோட அந்த உருவம் விளக்க அணைச்சு விளக்கு திரியை எடுக்க முயற்சி செய்ய மின்னல் வேகத்துல பாஞ்சான் இளமகிழன். அவனோட சிலம்பாட்ட பயிற்சி வீண் போகல. திருடனை கையும் களவுமா பிடிச்சான். இருவரும் லேசா போராட இளமகிழன் பலவந்தமா அந்த திருடனோட முகமுடிய புடுங்கினான். அங்கே அவன் கண்ட காட்சி அவனையே உறைஞ்சு போக வச்சது. அவன் முன்னாடி நின்னது கிராமத்துல ரொம்ப புத்திசாலியா எல்லாராலையும் மதிக்கப்பட்ட கிருஷ்ண தாத்தா. தாத்தா, கிருஷ்ண தாத்தாவா? அதிர்ச்சியில சிலம்பு கம்பியை கீழே போட்டான். ஆனா தாத்தா சிரிச்சுக்கிட்டே ரொம்ப நிதானமா அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சார். தாத்தா தன் கையில இருந்த சின்ன துணிப்பைய காட்டினாரு. உள்ள இருந்தது எல்லாமே திருடப்பட்ட விளக்கு திரிகள் தான். தாத்தா சிரிச்சபடியே மென்மையான குரல்ல விளக்குனாரு. நான் திருடினது ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் எரிஞ்சிட்டு இருந்த விளக்கு திரியத்தான். இந்த திருட்டுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குதுப்பா. இந்த திரி எரியறப்போ ஒளி தருது, ஆனா அதுவே ஒரு அடையாளம் தான். மக்கள் அந்த விளக்கு திரியில ஏத்துன ஒளியில அவங்க மனசுல இருக்கிற தேவையில்லாத ஆசைகளையும் அனாவசியமான பற்றுகளையும் வளர்த்துக்கிட்டாங்க. வீண் ஆடம்பரம், வீண் கவலைன்னு நிம்மதியை தொலைச்சாங்க. அதைத்தான் நான் எடுத்துட்டு போனேன்.
இதை கேட்ட இளமகிழன் தன் குழப்பத்தை மறைக்காம, அப்படி பாடம் சொல்லி கொடுக்கணும்னா ஏன் பிடிபடணும்னு நினைச்சீங்கன்னு கேட்டான். அவனுக்கு இன்னும் ஒரு தெளிவு தேவைப்பட்டுச்சு. அதுக்கு தாத்தா சத்தமா சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கையோட ஆழமான உண்மையை சொன்னாரு. நீ திருடனை பிடிக்கிறதுல தான் குறியா இருக்கியா, இல்ல இந்த திருட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான உண்மையை புரிஞ்சுக்கிறியான்னு பார்க்கத்தான். தாத்தாவோட வார்த்தைகள் இளமகிழனோட மனசுக்குள்ள ஒரு ஞான ஒளியை ஏத்துச்சு. இவ்வளவு நாளா ஒரு திருடனை துரத்துறதுல அவன் செலுத்தின வெறி அவனோட மன நிம்மதியையே திருடி விட்டு போச்சுன்னு அவன் உணர்ந்தான். எதிரிய தேடி அவன் அலைஞ்சப்போ உண்மையான எதிரி அவன் மனசுக்குள்ள இருந்த நிம்மதி குறைவுதான் அவன் உணர்ந்தான். சிலம்பு கம்பியை கீழே வச்ச இளமகிழன் தாத்தாவை பார்த்து ஒரு புன்னகையை உதிர்த்தான். அவன் முகம் இப்போ அமைதியா தெளிவா இருந்துச்சு. மர்மம் விலகி ஞானம் பிறந்த நேரம் அது. திருடனை பிடிச்சதை விட உண்மையை புரிஞ்சுக்கிட்டதுதான் பெரிய வெற்றின்னு இளமகிழன் உணர்ந்தான்.
நாம எதை துரத்தி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? வெளியில இருக்கிற இலக்குகளை துரத்தி நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அமைதியை இழக்கிறோமா? இளமகிழன் போல நீங்களும் உங்க பற்றுகளை விட்டுட்டு உங்க மனசுக்குள்ள இருக்கிற உள்ளொளியை தேட தயாரா?